வணக்கம் மக்களே. கரூர்ல vijay நடத்திய பிரச்சார கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பா vijay இதுவரைக்கும் வருத்தம் கூட தெரிவிக்கல. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களையும் தவெக சார்பில் இதுவரைக்கும் நேர்ல போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லல. தவெகவுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் பல பேரும் தலைமறைவாகி இருப்பது அந்த கட்சியினர் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கரூர் விவகாரத்துக்கு திமுக தான் காரணம் அப்படின்ற நோக்குல சோசியல் மீடியால ஏராளமான பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தவெக தலைவர் விஜயும் கூட சிஎம் சார் பழிவாங்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருந்தா ஏன் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சீண்டி பார்த்திருக்காரு. ஆனா பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஒரு இரங்கல் கூட்டத்தை கூட தவெக சார்பா அறிவிக்கல. இந்த நிலையில தவெக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் திமுக மேல வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு ஒவ்வொரு நாளும் திமுக தரப்புல ஆதாரத்தோட பதில் அளிக்கப்பட்டு வருது. கரூர் சம்பவம் நடந்து 3 நாட்களுக்கு அப்புறமா vijay வீடியோ வெளியிட்டிருக்காரு. vijay வீடியோ வெளியான அந்த சில மணி நேரங்கள்லயே ஊடக பிரிவு செயலாளர் அமுதா IAS தலைமையில வீடியோ ஆதாரங்கள் வெளியிடப்பட்டிருக்கு. அப்போ ஆம்புலன்ஸ் வந்தது ஏன், போலீசார் எடுத்த நடவடிக்கைகள் உள்ளிட்டவை குறித்து சுகாதாரத்துறை செயலாளர் மற்றும் ADGP Davidson Devasirvatham ஆகியோரும் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இதன் பின் தவெக சார்பா செந்தில் பாலாஜி மேல குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில அவரு நேரடியா செய்தியாளர்களை சந்திச்சு செருப்பு வீச்சு சம்பவம் முதற்கொண்டு விளக்கம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம vijay மேல செருப்பு வீசிய இளைஞருடைய வீடியோ வெளியிடப்பட்டிருக்கு. அந்த வீடியோல விஜயுடைய கவனத்தை ஈர்க்க செருப்பு வீசியது வெளிப்படையாவே தெரிஞ்சது. vijay மேல செருப்பு வீசிய இளைஞர் 10 பேர் கவலைக்கிடமா இருப்பதா கதறாரு. இதன் பிறகே vijay அந்த பக்கம் திரும்பி தண்ணீர் பாட்டில வீசியிருக்காரு. இதனால vijay மேல வேணும்னே செருப்பு வீசியதா முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளும் அடிபட்டு விட்டதா பார்க்கப்படுது. ஒவ்வொரு நாளும் விஜய்க்கு எதிராக திமுக தரப்புல ஒவ்வொரு முடிச்சாவை அவிழ்க்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி கரூருக்கு vijay செல்வதும் தாமதமாகி வந்துகிட்டு இருக்கு. இதனால கரூர் விவகாரத்துல திமுக சரியான பாதையில தங்கள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுத்து வரதாதான் அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. இந்த நிலையில முதல்வர் ஸ்டாலின் டேபிளுக்கு ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கரூர் விவகாரம் விஜய்க்கு எதிராக திரும்பி இருக்கு அப்படின்னும், மக்கள் கொதிப்புல இருக்காங்க அப்படின்னும், குறிப்பா சீனியர்கள், பெண்கள் விஜய்க்கு எதிராக இருக்காங்க அப்படின்னும், சில இளைஞர்கள் மட்டும்தான் விஜய்க்கு ஆதரவா இருக்காங்க அப்படின்னும் கூறப்பட்டிருக்கு. அவர்களுமே ட்ரெண்ட் காரணமா தான் விஜய்க்கு ஆதரவா இருக்காங்க அப்படின்னும், பெரும்பாலான பேர் விஜய்க்கு அகைன்ஸ்டா தான் இருக்காங்க அப்படின்னும் ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு தவெகவுடைய தவறுகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்களுக்கு உத்தரவு போட்டிருக்காராமா முதல்வர் ஸ்டாலின். எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மக்கள் கிட்ட இந்த உண்மையெல்லாம் கொண்டு போய் சேருங்க, மக்களுமே இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. இதன் மூலமா விஜயுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே கூட்ட நெரிசல் பலி வழக்குகள்ல கோர்ட்ல நிரூபிக்கிறது கடினமான ஒண்ணு. அதுலயுமே இந்த வழக்கு சிபிஐக்கு போனுச்சு அப்படின்னா குறைஞ்சபட்சம் 5 வருஷம் ஆயிடும். அதனால பாஜகவுடைய நோக்கம் திமுகவை தொந்தரவு செய்யறது மட்டும்தான். இதுக்கு vijay மாதிரியான நபர்கள் கிடைச்சாங்க அப்படின்னா அவரை பயன்படுத்திக்க தான் பாஜகவுமே பார்ப்பாங்க. இந்த உறவு இணக்கமா இருந்தது அப்படின்னா பாஜக அதிமுகவோட vijay கூட்டணியும் வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். நன்றி, வணக்கம்.